Oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது த்ருதி. அசோகர் அம்பேத்கர் தம்ம யாத்திரை ரதம் கேரளா மாநிலத்தில் துவங்கப்பட்டு தொடர்ந்து கேரளா, கர்நாடகா, தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி, மகாராஷ்டிரா மாநிலம் தீஷா பூமியில் 21 நாள் யாத்திரை சென்று முடிவடைகிறது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் தம்ம யாத்திரை ரதத்திற்கு புரட்சி பாரதம் சோளிங்கர் ஒன்றிய தலைவர் சுந்தர் தலைமையிலும் இந்திய குடியரசுக் கட்சி இளையராஜா முன்னிலையிலும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து அசோகர் சிலைக்கும் அம்பேத்கர் சிலைக்கும் மாலை அணிவித்தும் மலர் தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து புத்த துறவிகள் சிறப்புரையாற்றினார்கள். அசோக சக்கரவர்த்தி வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை புரட்சி பாரதம் கட்சி சோளிங்கர் ஒன்றிய தலைவர் சுந்தர் அவர்களுக்கு புத்த துறவிகள் வழங்கினார்கள். அப்போது தினகரன், சங்கர் உட்பட பொதுமக்கள் என பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் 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 பீம்.
ஜெய் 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 பீம்.
பரவட்டும், பரவட்டும்.
பரவட்டும், வரவேற்று சிறப்பு செய்த இந்த சோளிங்கர் வாழ் பௌத்த.